தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுமே கிருபை. வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன் சேவை செய்ய கிருபை தாருமே, சேவை செய்ய கிருபை தாருமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்கள் தாழ்மையோடு பணி செய்ய வேண்டும் என்பதை பவுலடியார் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகிறார். அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலை பெற்று அன்பு, இயேசு கிறிஸ்துவின் அன்புக்கு அடிமையாகிற அனுபவம்தான் மனம் திரும்புதல். சாத்தானின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருந்த நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்புக்கு அடிபணியும் பொழுது நம்முடைய சாத்தான் நம்மை மனதை குருடாக்கி வைத்திருந்த சாத்தானுடைய அந்த அடிமைத்தன வாழ்விலிருந்து ஆண்டவரை பார்க்கின்ற அனுபவத்தை பெறுகிறோம். அந்த அனுபவம் அன்புக்கு நம்மை அடிமையாக்கிறது. அதன் விளைவு தாழ்மை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நாட்களிலே நமக்கு போதிக்கப்படுகிற அற்புதமான விஷயம். அதை பவுலடியார் இப்படியாய் சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்திலே 5-6 வசனங்களிலே, நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுக்கு நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம்.
ஒருவேளை பிரசங்கிப்பதிலே இன்றைக்கு பெரும்பகுதி தாழ்மை இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்னா தன்னை குறித்தே அதிகமான காரியங்களை சொல்லி நேரத்தை கடத்தி விடுவார்கள். ஆனால் பிரசங்கம் என்பது, உண்மையான பிரசங்கம் என்பது, தாழ்மையின் பிரசங்கம் என்பது இயேசுவை கர்த்தர் என்று வெளிப்படுத்துவதும் தங்களை ஆண்டவருடைய பணிவிடைக்கார சர்வன்ட் அப்படிங்கிறத நல்ல ஒரு வார்த்தை. They were not servants who tried to help people, they were dictators who exploited people. யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஜுடைசர்ஸ், அதாவது யூத மத போதகர்கள் ஆண்டவருடைய பணியை பண்ணாங்க. அவங்களுடைய இது ப்ரீச்சிங் எப்படி இருந்துச்சுன்னா அவங்களை குறித்தே இருந்துச்சு. அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு மகிமைப்படுத்துகிற வண்ணமாக இருந்துச்சுங்கிறத 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12லேருந்து 18 வரையும் வாசிக்கலாம். ஆனால் உண்மையாக ஆண்டவருடைய பணியை செய்கிறவங்க ஆண்டவர் தங்களை குறித்த காரியங்களை பகிர மாட்டாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிரதானப்படுத்துவதையே அந்த பிரசங்கத்தின் தலைப்பாக, குறிப்பாக, பொருளாக இருக்கும் என்பதை அவர் போதிக்கிறார். நாங்கள் செல்ஃப் ப்ரொமோட்டர்ஸ் இல்லை, நாங்கள் ஆண்டவரை தான் உயர்த்துவோம்னு சொல்லி இந்த 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்கிறாரு. அதையத்தான் நானும் நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகிறார். அதை அன்பின் மூலமாக நமக்கு விளக்கி காண்பிக்கிறார். ஏன்னா ஜூடைசர்ஸ் அவங்கள அன்றைக்கு போதித்த யூத போதகர்கள் எப்படி இருந்தாங்கன்னா தங்களை குறித்தே பெருமை பாராட்டினார்கள். அவங்க தங்களை பணிவிடைக்காரர்கள் என்று நினைப்பதை காட்டிலும் மக்களை ஆளுகை செய்கிற மக்கள் இப்போ பொசிஷனில் இருந்து ஆளுகை செய்கிறவர்களாக தங்களை வெளிப்படுத்தினார்கள். அழகாக போட்டிருக்கு, they were dictators who exploited people. அது ஊழியத்திலே தவிர்க்கப்பட வேண்டியது என்பதை பவுலடியார் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்றைக்கும் கூட நாம் பிரசங்கியாக இருக்கலாம், பிரசங்கிக்காமல் இருக்கலாம், ஆண்டவருடைய பணியை ஏதோ ஒரு விதத்தில் சொல்லுகிறவர்களாக இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்னா, எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, இறை பணியாக இருந்தாலும் சரி, அதில் நான் உயர்த்தப்படக்கூடாது, ஆண்டவருடைய நாமம் மட்டும் உயர்த்தப்படணும். எவ்வளவு நாம் வளர்ந்து பெருகினாலும் சரி, ஆண்டவருடைய வேலைக்காரர்கள் சர்வெண்ட்டுங்கிறத நிலையிலிருந்து ஒரு நாள் கூட நம்மளை நாம் உயர்த்திடக்கூடாது. நம்முடைய பணியின் மூலமாக, ஊழியத்தின் மூலமாக மகிமைப்பட வேண்டியவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே அப்படிங்கிறத திட்டமாக நாம் உணர்ந்து பணி செய்வோம்னா அது ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துகிற வண்ணமாக இருக்கும். மனிதர்கள் போற்றப்படுவதற்காக நாம் செய்கிற காரியங்களை தவிர்த்து விட்டு, மனிதர்களை போற்றுவதை தவிர்த்து விட்டு, ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரே அவருடைய திட்டத்துக்கு மட்டும் சித்தத்துக்கு மட்டும் கீழ்ப்படிந்து பணி செய்ய எனக்கு உதவி செய்யுமையா. உம்மை விட்டு விலகாதபடி, தவறான பாதையிலே சென்று விடாதபடி, எங்களை நாங்களே ப்ரொமோட் பண்ணி விடாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளும் சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். நிச்சயமாக அவர் நம்மை கைவிட மாட்டார்.